நான்வெஜ் குழம்புக்கு ஈக்குவலாக போட்டி போடுற மாதிரி ஒரு சூப்பரான அரைச்சி விட்ட cauliflowerkulambu தான் நம்ம இன்றைக்கி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானே ஆன் பண்ணிக்கோங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் சூட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்டான அரைச்சி விட்ட cauliflowerkulambu எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? குழம்பு செய்யறதுக்கு நம்ம சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் எடுத்துக்கலாம். ஸோ இது பொதுவாக அரைச்சிட்ட குழம்பு பார்த்தீங்கன்னா ஒரே ப்ராசஸ் தான் இருக்கும். நான் இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால வீட்டில் இருக்க பொடிகள் எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். பட் ஒரிஜினலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷாக அரைப்பாங்க. ஸோ அந்த வீடியோவும் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளி ஒரு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கலாம். உங்களுக்கு லைட்டாக வந்துட்டு தக்காளி வதங்கினதும் அது கூட வந்து நம்ம நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி ரெண்டுலேருந்து மூணு துண்டு சேர்த்துக்கலாம். ஸோ காலிஃப்ளவரோட அளவை பொறுத்து இந்த இஞ்சி பூண்டோட அளவு மாறும். ஸோ நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் cauliflower ஃபுல் காலிஃப்ளவரும் எடுத்திருக்கேன். ஸோ எண்ணெய் வந்து ரெண்டு டீஸ்பூன் விட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸோ வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கும், தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கி இருக்கும். கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை பொதுவாக ஒதுக்குவாங்கன்றதுனால இந்த மசாலாலையும் நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதோட வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்க போகிறோம். மல்லி, வரமிளகா இது எல்லாமே தனியாக வறுத்து அரைப்பாங்க. ஸோ பட் நம்ம வந்து இங்கே இன்ஸ்டண்ட்டாக நம்ம செய்கிறதுனால மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இது எல்லாமே வந்து தூளாகவே ஆட் பண்ணியிருக்கோம். மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். ஸோ இது வந்து எப்படி மசாலாவாக அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக செய்கிறது அப்படின்றதுக்கு நம்ம வீடியோ தனியாக போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த அந்த வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை எடுத்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வாசனை வரணும். உங்களுக்கு மசாலா வறுத்து வாசனை வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இன்னொரு பக்கம் நான் வந்து காலிஃப்ளவரை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஹாட் வாட்டரில் ஒரு டென் மினிட்ஸ் சோக் பண்ணி எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இப்போது நம்ம ஆற வச்ச மசாலாவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே தூளாக சேர்த்ததுனால நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிடச்சிருக்கு. இப்போது ஒரு பேனில் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு டீஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது பச்சை மிளகாய் இரண்டு, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கோம். நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரையும் சேர்த்துடலாம்.
cauliflower ஆல்ரெடி நம்ம சுடுதண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம். உப்பும் சுடுதண்ணியும் போட்டு நம்ம நல்லா கொதிச்ச தண்ணியில் காலிஃப்ளவரை போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து இன்னொரு டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அந்த cauliflower தான் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அது கூட ஒரு ரெண்டுலேருந்து மூணு கப் தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அரைச்சி விட்ட குழம்புனாலே கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பாங்க. ஸோ அது வந்து நம்மளோட விருப்பம் தான். தண்ணியாக வேணும்னா நல்லா தண்ணி ஊற்றி வைக்கலாம். வெஜிடபிள் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கிட்டோன்னா சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் நல்லாயிருக்கும், ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்து நல்லா கொதிச்சு வந்துச்சு அப்படின்னா சூப்பரான cauliflowerkulambu ரெடி ஆயிரும். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துருங்க. இப்போது சூடாக சாப்பாட்டில் சர்வ் பண்ணலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்டான அரைச்சி விட்ட cauliflowerkulambu. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு, அதுவே நம் பாரம்பரியம். Thanks for வாட்சிங்.